வடகிழக்கு பருவமழையையொட்டி மேற்கொள்ளப்பட்டு வரும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கிழக்கு பருவமழையையொட்டி மேற்கொள்ளப்பட்டு வரும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin ஆய்வு மேற்கொண்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.